நடிகை anjali தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக திகழ்ந்து வருபவர். நடிகை anjali ஆந்திராவில் பிறந்து வளர்ந்து 2007ஆம் ஆண்டு வெளியான கற்றது தமிழ் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானார் நடிகை anjali. அதன் பின்னர் இவர் நடித்த அங்காடி தெரு படமும் ஹிட் அடித்ததைத் தொடர்ந்து நடிகை anjaliக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் குவிந்தன. எங்கேயும் எப்போதும், கலகலப்பு, ஆயுதம் செய்வோம் உள்ளிட்ட பல திரைப்படங்களில் கதாநாயகியாக நடித்து அசத்தினார். அது மட்டுமல்லாமல் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட பல மொழி திரைப்படங்களிலும் வாய்ப்புகள் கிடைக்கத் தொடங்கின. தமிழில் சுமார் 20 திரைப்படங்கள் வரை நடித்த anjali திடீரென்று நடிப்பை ஓரம் கட்டிவிட்டு ஹைதராபாத்தில் செட்டில் ஆனார். இடையில் நடிகர் ஜெய்யுடன் காதலில் இருந்து வந்த anjali ஒரே வீட்டில் இருவரும் இருந்தும் வந்துள்ளனர். அதன் பின்னர் இருவருமே பிரிந்து தற்போது வாழ்ந்து வருகிறார்கள். anjaliக்கு இன்ஸ்டாகிராமில் 18 லட்சம் ஃபாலோவர்ஸ் உள்ளனர். அவர்களை கவர அடிக்கடி தன்னுடைய கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிட்டும் வருகிறார். அப்படி அவர் வெளியிட்டுள்ள சில புகைப்படங்கள் இப்போது ட்ரெண்ட் ஆகியுள்ளது. anjaliயை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.